Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். இனிமே சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிக்கும் ஏறுமுகமே தவிர இறங்குமுகம் முகம் கிடையாது, வெற்றி முகம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு தடா ஜெயம் அவர்கள் வந்து சீமான் அவர்களுக்கு பயங்கரமாக பாராட்டி பேசியிருக்காரு. அதில் முக்கியமாக அவர் சொல்லும்போது என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த எலெக்ஷனில் சீமானுக்கு வந்து தனித்து நிற்கிறேன்னு அவரே சொல்லிட்டாரு. அதே மாதிரி சீமானுக்கு வந்து வாக்கு சதவீதம் ஏறும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக 12 to 13% வாங்குவார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் தாண்டி சீமான் அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் இருக்குது. சீமான் கன்ஃபார்மாக சட்டமன்றத்துக்கு போகிறாரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. முதல் முறையாக ஒரு உண்மையான ஒரு நபர் வந்து போய் அங்கே வந்து பேச போகிறாரு, மக்களோட பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் சீமான் அவர்கள் பேசுவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தடா ஜெயம் அவர்கள் சீமான் அவர்களை பயங்கரமாக பாராட்டியிருக்காரு. அவருக்கு நன்றிகள் சொல்லணும். ஏன்னா வந்து அவர் அதிமுக கூட்டணியில் இருந்திருக்காரு, திமுக கூட வந்து சப்போர்ட்டில் இருந்திருக்காரு அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழ் தேசியத்தை விரும்பும் நபர்கள் கூட சீமான் அவர்களை இப்போ வந்து நிறைய இடத்துல விரும்பாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ தடா ஜெயம் அவர்கள் போன்றவங்கலாம் வந்து சீமானவர்களை விரும்பி, சீமானவர்களை அரசியலை விரும்பி, சீமானவர்கள் கூட நிற்கிறது, அதுவும் சீமானவர்கள் கண்டிப்பாக வந்து சட்டமன்றத்துக்கு போகணும், போயே ஆவார் அப்படின்றத சொல்கிறதுக்கெலாம் வந்து ஒரு பெரிய மனசு வேணும். அதுக்கு அவர்களுக்கு நன்றி சொல்லணும். இப்போ தமிழ் தேசியவாதிகள் மட்டும் இல்லாமல் திராவிடத்தில் கே நேரு போன்றவர்களே சீமானவர்களுக்கு பயந்து ஐயோ அந்த சீமான் வர இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறதை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி அதிமுகவுக்கு சீமானவர்களை கூப்பிட்றதையும் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. தொடர்ந்து எல்லா பக்கத்துலேருந்துமே சீமானவர்களுக்கு அழைப்பு வந்தாலும் சீமானவர்கள் தனித்து நான் நிற்பேன்டா அப்படின்னு சொல்கிறாருல, அந்த தைரியம் இந்தியாவில் எந்த அரசியல் தலைவரும் கிடையாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.